ஹாய், நம்ம இப்போ வந்து பாகற்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாகற்காயை நல்லா க்ளீன் பண்ணி ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேன் சூடானதும் அதில் ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறோம். நம்ம கட் பண்ண பாகற்காய் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். கலர் கொஞ்சம் பொன்னிறமாக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அப்போதே கசப்பு தன்மையே இருக்காது. உங்களுக்கு நடுப்பகுதி வேணாட்ட கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சாலும் கசப்பு இருக்கிறதில்ல. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ கலர் பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே ஆயிலில் தாளிப்பு கொடுக்குறோம். கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சு அதையும் உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். கலர் கொஞ்சம் பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நாலு பல் பூண்டு, பூண்டெல்லாம் உங்கள் விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை. ஃப்ரை பண்ண ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதிலேயே ஊற்றிடுறோம் ஆயிலேயே. போட்டு நல்லா வணக்கி விடணும். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள், சீரகம், மல்லி, மிளகாய் எல்லாமே இதில் சேர்த்து ஒரே இதாக அரைச்சி வச்ச மிளகாய் மசாலாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் அது ரெண்டு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து எண்ணெயிலேயே நம்ம பூத்துற பொடியை போட்டோன்னா மசாலா ஸ்மெல் இருக்காது. புளி கரைசல் அதிலேயே சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை குழைய போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். கூட ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வேணும்டா சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மெத்தடில் செஞ்சப்போனால் நம்மளுக்கு கசப்புத்தன்மையே இருக்காது. மல்லித்தழை தூவிட்டு இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கசப்பே இருக்காது. பாகற்காய் சுவையான பாகற்காய் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.